أكبر الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய வேதம் திருமறை Quran ஐ அரபு மொழி தெரியாதவர்கள், அதே நேரத்தில் அரபு எழுத்துக்களை மாத்திரம் தெரிந்தவர்கள் மிக எளிதாக வாசிக்க முடியும். அந்த அளவுக்கு அரபு மொழியில மொழி அறியாதவர்களும் வாசிப்பதற்கு நிறைய வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அரபு மொழியில உள்ள எழுத்துக்கள். அரபு மொழியில மொத்தம் வந்து இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் இருக்கிறது. ஆனால் இந்த Quran ஐ கற்றுத்தரக்கூடிய எல்லா புஸ்தகத்திலையும் முப்பது போட்டிருப்பாங்க. அந்த முப்பதுல என்ன போட்டிருப்பாங்கன்னா, லாம் அலிஃபுன்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. லாம் அலிஃபுங்கிறது ஒரு எழுத்தே கிடையாது. லாம் ஒரு எழுத்து, அலிஃபு ஒரு எழுத்து. அது ரெண்டையும் சேர்த்து எழுதி வச்சுக்கிட்டு லாம் அலிஃபுன்னு ஒண்ணு போட்டு என்ன செய்வாங்க, ரவுண்டா முப்பது ஆக்கி வச்சிருப்பாங்க. அந்த லாம் அலிஃபுங்கிறது எழுத்து கிடையாது. அதை தவிர இந்த போர்டில் நீங்கள் பார்க்கிறீர்களே, நீங்க பார்க்கிற இந்த எழுத்துக்கள் தான் அரபு மொழியில உள்ள எழுத்துக்கள். இந்த ஒவ்வொரு எழுத்துடைய பெயரையும் அதனுடைய உச்சரிப்புகளையும் நீங்கள் வந்து மொழி அறிந்தவர்கள்ட்ட பயிற்சி மூலமாக சரிபார்த்து கொள்ள வேண்டும். இந்த எழுத்துக்களுடைய வடிவத்தை மனசுல பதிவு செய்த பிறகு இந்த எழுத்தை எப்படி வாசிக்கிறது என்பதுதான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல சொல்லக்கூடிய பாடம். இப்ப நம்ம Tamil மொழியில மனிதன் அப்படின்னு நம்ம எழுதுறோம். மனிதன் என்று எழுதினால் அந்த முதல் எழுத்தை மானான்னு சொல்லுவோம், அல்லது மகரம்னு சொல்லுவோம். ஆனா வாசிக்கும் போது மாண்டு தான் சொல்லுவோம். எழுத்துடைய பெயர் என்பது வேறு, அதை வாசிப்பது எப்படி என்பது வேறு. இப்ப மானான்னு போடுறோம்லம்மா, இந்த மானா என்பதை நம்ம எப்ப அந்த எழுத்துடைய பெயர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவோம், மானான்னு சொல்லுவோம் பேச்சு வழக்குல. கிராமர் பிரகாரம் சொல்வதா இருந்தா மகரம். நீனா இருக்குது, அது வந்து என்ன சொல்லுவோம், நீனான்னு சொல்லுவோம். ஆனா வாசிக்கும் போது மணி, இதை மாண்டு சொல்லுவோம், அதை நீன்னு சொல்லுவோம், தானாவை தாண்டு சொல்லுவோம், இன்னன்னாவ இன்னு என்று சொல்லுவோம். அப்ப ஒரு எழுத்தினுடைய பெயர் என்பது வேறு, அதை எப்படி வாசிக்கிறது என்பது வேறு.
சரியா? அந்த மாதிரி நீங்கள் பார்ப்பதெல்லாம் இந்த அரபு மொழி எழுத்துக்களை தான் பாக்குறீங்க. இதுக்கு பேர் அலிஃப், முதல் எழுத்துக்கு பேரு அலிஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு அலிஃப்னா அலிஃப்னு வாசிக்க முடியாது, எழுத்துக்கு பேர் அலிஃப். இரண்டாவது எழுத்துக்கு பேர் பா, பா உன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டாவது எழுத்தை பான்னு சொல்றோம். அதை வாசிக்கிறது பாவா கிடையாது, எழுத்துக்கு பேர் பா. அடுத்த எழுத்துக்கு பேரு தான்னு சொல்லுவோம். அந்த எழுத்துக்கு பேரு தாவே தவிர அதை வாசிக்கிறது இல்ல, தாங்கிறது கிடையாது. சரியா? உதாரணமா இங்கிலீஷ்ல எஃப் இருக்குது, எஃப் இருக்குன்னு வைங்களேன், வாசிக்கும் போது எஃப் வாசிப்போம். ஃபாதர்னு எழுதிட்டு எஃப் ஃபாதர் நம்ம சொல்லுவோம், சொல்ல மாட்டோம். எழுத்துக்கு பேர் எஃப், வாசிக்கிறது ஃபா. எழுத்துக்கு பேரை கேட்டா என்ன செய்வோம்? எஃப். அது என்னன்னு வாசிப்பீங்கன்னு கேட்டா எஃப் ஏ இருந்தா நாங்க ஃபாண்டு வாசிப்போம். அந்த மாதிரி இந்த எழுத்துக்களை வாசிக்கிறத தான் நீங்க அறிஞ்சு கொள்ளணும். இது எழுத்துடைய பெயர் தான் இது. இந்த அலிஃபு பா தா சாவுனா நீங்க தெரிஞ்சுக்க முதல்ல தெரிஞ்சிருக்கணும், சரத்து போட்டிருக்கணும். யார்கிட்டயா தெரிஞ்சிட்டு வந்தா தான் சொல்லித்தர முடியும், இல்லைன்னா இதுக்கே ரெண்டு நாள் பத்தாது. சரியா? இப்ப எப்படி வாசிக்கிறதுன்னு கேட்டா, இந்த எல்லா எழுத்துக்களுக்குமே மூன்று விதமான பிரதானமான அடையாளம் இருக்கிறது. இது அரபு மொழியில ரொம்ப ரொம்ப வசதி. இந்த அடையாளத்தை வைத்து அந்த எழுத்தை எப்படி வாசிக்கிறதுன்னு முடிவு பண்ணிடலாம். அந்த அடையாளம் என்னன்னு சொன்னா, ஒரு அடையாளம் மேல போடக்கூடிய கோடு, மேல ஒவ்வொரு எழுத்துக்களுக்கு மேல கொஞ்சம் கிராஸாக ஒரு கோடு டேஷ் போடுவோம்ல, அந்த டேஷ படுக்க வசமா இல்லாம கொஞ்சம் கிராஸாக கொஞ்சம் சில டிகிரி சாய்வாக போட்டோம்னு சொன்னா இது வந்து இது ஒரு அடையாளக்குறி. இந்த அடையாளக்குறி வந்து எல்லா எழுத்துக்கும் மேல நம்ம போடலாம். எழுத்துக்கு மேல இந்த அடையாளக்குறி என்னன்னு பார்த்து தான் வாசிக்க முடியும். ஒரு அடையாளக்குறியும் இல்லாட்டி அது பாண்டு பேரை தான் சொல்ல முடியும். அடையாளக்குறி இருந்தா தான் என்ன செய்ய முடியும்? வாசிக்க முடியும். இப்ப இந்த அடையாளக்குறி எந்த இடத்துல இருக்கிறதோ அது எல்லாம் அகரம். அகரம்னா என்ன? ஆனா, கானா, தானா, மானா, சானா, டானான்னு இருக்குல்ல, இதெல்லாம் அகரம். ஆங்கிற உச்சரிப்பு வரணும். அந்த மாதிரி என்ன செய்யணும்? வாசிக்கணும். இப்ப அலிஃபு என்ற எழுத்துக்கு மேல அந்த கோடு இருந்தால் ஆ, பே என்ற எழுத்துக்கு மேல பாங்கிறோம்ல, அதுக்கு மேல அந்த கோடு இருந்தால் பா, தான்னு சொல்றோமே அந்த எழுத்துக்கு மேல அதே கோடு இருந்தால் தா, சான்னு சொல்றோமே அந்த எழுத்துக்கு மேல அந்த கோடு இருந்தால் சா, ஜீம் என்று சொல்றோமே அந்த எழுத்துக்கு மேல அதே கோடு இருந்தா என்ன செய்யணும்? ஜா. ஹாங்கிறோம்ல அந்த ஹாங்கிற எழுத்துக்கு மேல அந்த கோடு இருந்தா ஹா. அப்ப எல்லாமே அந்த ஆவா மாதிரியே வாசிக்கணும். ஆ, பா, தா, சா, ஜா, கா, மா, லா, வா இப்படின்னு பேசுறது. இந்த மாதிரியான உச்சரிப்பு வரணும் என்று சொன்னால் அந்த எழுத்துக்கு மேல என்ன இருக்கணும்?
ஒரு கோடு சற்று சாய் சாய்வாக மேலிருந்து கீழ் சாய்வாக என்ன செய்யணும், இடம் பெற்றிருக்க வேண்டும். இதே கோடு, இது ஒரு பாடம். இது வந்து அகர குறியீடு. இந்த குறியீடுக்கு பேர் என்னது? அகர குறியீடு. இதை வந்து அரபு மொழியில வந்து இத ஃபத்தஹ் என்று சொல்வார்கள். உருது மொழியில வந்து ஜபர் என்று சொல்வார்கள். உருது மொழியில இதுக்கு பேர் என்ன? ஜபர். அரபு மொழியில இதுக்கு பேரு ஃபத்தஹ். Tamil மொழியில இதுக்கு பேரு அகர. ஆனா ஆனா காணா மானான்னு வாசிக்கிறோம்ல, அகரம்னா ஆனா, ஆனா என்ற உச்சரிப்பு வருவதற்கு உரிய குறியீடு அகர குறியீடுன்னு இதுக்கு பேர். சரியா? அப்போ ஒரு எழுத்துக்கு மேல அகர குறியீடு இருந்தால் அதை அகரம் போல வாசிக்க வேண்டும். ஆனா மானா தானா பானா சானா வானான்னு என்ன செய்யணும்? வாசிக்க வேண்டும். சிம்பிள், அவ்வளவுதான் விஷயம். அதே குறியீடு எந்த குறியீடை மேல போட்டோமோ அதே குறியீடை வந்து அந்த எழுத்துக்களை கீழே கொண்டே போட்டோம்னு வைங்க, அனைத்து எழுத்துலையும் கீழே போட்டோம்னு சொன்னா அது என்னவாயிரும்னா இகர குறியீடாயிரும். அகர குறியீடு என்னவாயிரும்? இகரம்டா ஈனா. அரபு மொழியில இத கசர் என்று சொல்லுவாங்க. Tamil மொழியில் என்ன செய்யறோம்? இகர குறியீடுங்கிறோம். உருதுல ஜேரும்பாங்க. உருதுல என்ன செய்வாங்க? ஜேரு ஜேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உருது வார்த்தை, அதுதான் மக்கள்கிட்ட பழக்கமா இருக்கு. ஜபரு ஜேரும்பாங்க. இதெல்லாம் அரபு சொல்லு கிடையாது. ஜேர்னா என்னதான்? இகர குறியீடு. இந்த இகர குறியீடு இருந்தா எப்படி வாசிக்கணும்? இ. காஃபுல அந்த குறியீடு இருந்தா கி, லாமுல அந்த குறியீடு இருந்தா லீ, மீமுல அந்த குறியீடு இருந்தா மீ, வாவுல அந்த குறியீடு இருந்தா வி, ஜீமுல அந்த குறியீடு இருந்தா ஜி, ஹாவுல அந்த குறியீடு இருந்தா ஹி. இந்த மாதிரி எல்லாமே இ இந்த மாதிரி படிக்கிறது. வழங்குதா? ஆங்கிற அதை சமமான மட்டத்தில் வைத்து படிப்பதாக இருந்தால் அகர குறியீடு இருக்கணும். கீழ் நோக்கி படிக்கிறதா இருந்தா என்ன இருக்கணும்? இகர குறியீடு இருக்கணும். இந்த ரெண்டு குறியீடு. மூணாவது வந்து உகர குறியீடு. உகர குறியீடுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு கொம்பு மாதிரி சுழற்றி விடப்பட்டிருக்கும். வழங்குதா? ஏறக்குறைய நம்ம தமிழ்ல ஆறு இருக்குல்ல, ஆறு நம்பரு, அந்த ஆறை படுக்க போட்ட மாதிரி இருக்கும், சின்னதா இருக்கு. ஆறாம் நம்பர் இருக்குல்ல, அந்த ஆறாம் நம்பர் படுக்க போட்டா எப்படி சின்னதா, பெரிய சைஸா போட்டுறக்கூடாது. எழுத்தை விட பத்துல ஒரு பங்கு தான் அந்த குறியீடு இருக்கணும், பெருசா போட்டு விட்டுறக்கூடாது. இல்ல அது ஒரு எழுத்து மாதிரி நினைச்சுக்கிடுவாங்க. சின்ன சைஸா என்ன செய்யணும், அந்த குறியீடை அது மாதிரி போடணும். அந்த குறியீடு போட்டோம்னு சொன்னா அதுக்கு பேர் வந்து உகர குறியீடு தமிழ்ல. உருதுல வந்து அதுக்கு பேர் பேஷ்.
அரபியில் அதுக்கு பேர் லம்மு. சரியா? லம்முன்னு சொல்லுவாங்க, பேசுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை, உகர குறியீடு சொல்லிக்கிறோங்க. நம்ம Tamil ல வாசிக்கிறோம் என்ன பண்ணிக்கிறோம்? உகர குறியீடு. இந்த உகர குறியீடு இருந்துச்சுன்னு சொன்னா ஊனா மாதிரி வாசிக்கணும். ஊ, பூ, லு, மு, து. இப்படி ஜீமுல அது இருந்தா ஜூ, ஜீமுல அது இருந்தா ஜூ. இவ்வளவு இதான் சிம்பிளான விஷயம். அப்ப அகரம் இவ்வளவு லேசா எந்த மொழியிலும் இருக்காது. வழங்குதா? அவ்வளவு நிறைய எழுத்துக்களை உண்டாக்கி வச்சிருப்பானுவோ. ரொம்ப சிம்பிள் அரபு மொழி என்ன இருக்கு? எழுத்துக்கு பேரை தெரிஞ்சுக்கிற வேண்டியது, இப்படி போட்டா ஆன்னு சொல்ல வேண்டியது, அதையே கீழே போட்டா ஈன்னு சொல்ல வேண்டியது, இப்படி போட்டா ஊன்னு சொல்ல வேண்டியது. ஆ இ உ மா மீ மு. ஒரு மீமை போடுங்களேன், ஒரு மீமை எழுதுங்க. மீமை எழுதி மூணையும் போடுங்க. மூணு தடவை மீமை எழுதுங்க. அப்ப மூன்று முறை உங்களுக்கு மீம் எழுதப்பட்டிருக்கு. ஒண்ணுல மா போட்டிருக்கு பாருங்க, இது மீ போட்டிருக்கு, இன்னொன்னு இப்படி போட்டிருக்கு. இது என்னன்னு வச்சுக்கணும்? மா மீ மூ. மேல இருந்தா மா, கீழே இருந்தா மீ, இப்படி இருந்தா மூ, அவ்வளவுதான். அதுவே ஒரு ராங்கிற எழுத்தை ஒரு மூணு தடவை போட்டோம்னு வைங்க. ராங்கிறத மூணு தடவை போட்டோம்னு சொன்னா ரா மேல கோடு போட்டா ரா, கீழே கோடு போட்டா ரி, இப்படி சுழிச்சு விட்டா ரு, ரா ரி ரு. இப்ப வந்து அறிவு அப்படின்னு எழுத வேண்டியிருக்கு. அறிவுன்னு எழுதுறதா இருந்தா அலிஃபுங்கிற எழுத்தை போட்டு மேல போட்டு ஆனாவாயிரும். ராணாவுக்கு எந்த எழுத்தை தேர்ந்தெடுக்கணும்? ரேங்கிற ராங்கிற எழுத்து அரபியில் இருக்குல்ல, அந்த ராவை போட்டு.